அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்றவங்க ஒரு லைக் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படின்ற முறையை நான் எப்போ கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இதெல்லாம் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன், எப்படி வந்து குழந்தைங்கள ஒரு காலேஜ் படிக்க வைக்க முடியுது, school fees எல்லாம் கரெக்டாக கட்ட முடியுது அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே உடனே தெரிஞ்சிடுதில்லை. ஏன்னா அனுபவம் ஒன்று பாடம் கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த படம் எனக்கு எப்படி கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்தையும் ஒரு ஸ்டோரி மூலமாக நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பணம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நீ என்ன பாதுகாத்து வச்சேன்னா நான் நாளைக்கு உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம் அப்படின்னு ஒன்று சொல்லுது. இதை வந்து எத்தனை பேர் நம்ம இதை பின்பற்றி வர்றோம் அப்படின்றது எனக்கு தெரியல. இதை வந்து எனக்கு இந்த விஷயத்தை வந்து நான் கற்றுக்கிட்டதுன்றது ஒரு 10 வருஷம் முன்னாடி குழந்தை வந்து ஸ்கூலில் சேர்க்கணும், பணம் தேவைப்படுது அப்படின்ற டைமில் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகப்படியான பணம் தேவைப்பட்டது. அது எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டப்ப அந்த மாதிரி ஸ்கூலில் சேர்த்தா அவ்வளோ ஃபீஸு தாங்க கட்டணும், நீங்கள் வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஸ்கூலில் சேருங்கன்ற மாதிரிலாம் எனக்கு உபதேசம் பண்ண காலமெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு 10 விஷயத்தை நான் கடைப்பிடித்தேன். இதுக்கு மேலே வந்து நம்ம குழந்தைங்க பின்னாடி ஸ்கூலில் சேர்க்கறதுக்கே நம்ம எப்படி கஷ்டப்படுறோமே, அந்த பின்னாடி வந்து காலேஜ் சேர்க்க சொல்ல இல்லாமல் அந்த கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுன்ற ஒரு முறையை பின்பற்றினேன். இப்போ நானே என் குழந்தைங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன், யார்கிட்டையும் ஒரு ரூபாய் நான் வாங்கலை அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்கிறேன். சரிங்க, அது என்னென்ன விஷயங்கள் தான் பின்பற்றிங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் வந்து இந்த ஆன்லைன் பேமெண்ட் அப்படியெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் இருக்கல. சம்பளம் வந்துச்சா என்னென்னலாம் செலவு இருக்கோ அதெல்லாம் பண்ணிடுறதுங்க. நல்லா வந்து நல்ல சாப்பாட்டுக்காக என்னென்னலாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்குறது, வெளியே போகிறது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த ஆன்லைன் பேமெண்ட் வரத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு சம்பளம் வந்துச்சா சேவிங்க்காக ஸ்கூல் ஆர்டிக்காக ஃபஸ்ட்டு இதை கட்டிடணும் அப்படின்னு கட்டிடுவேன். வீட்டுக்கு என்னென்னலாம் தேவை ஃபஸ்ட்டு மாதத்துக்கெல்லாம் ஃபுல்லாக தேவைப்படுற விஷயத்தெல்லாம் வந்து சிக்கனமாக எப்படி வாங்கணுன்றது வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் வர இருக்கிற காசை தான் வந்து செலவுக்காக இது அப்படின்னு சொல்லி வைக்கிறதே. குழந்தைங்கள் படிப்புக்காக ஆர்டிக்காக ஃபஸ்ட்டு கட்டிடணும் அப்படின்றது முடிவு பண்ணேன். இப்போ வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு இப்போ சம்பளம் வந்து அதில் வந்துடுது அப்படின்னு சொல்கிறதுனால நம்மளுக்கு இந்த கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம சம்பளம் வந்த உடனே செலவுக்காக ஒரு அமௌண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு மிச்சது வந்து இந்த பணத்தை வந்து வேறு அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கிடணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் நம்ம கரெக்டாக நம்ம சரி பண்ண முடியும். ரெண்டாவது வந்து மெனு பிளான் பண்ணுங்க. நம்ம இந்த வாரமெல்லாம் என்னென்னலாம் சமைக்க போகிறோம், அதுக்காக என்ன காய்கறிகள் வாங்கணும் அதை மட்டும் பார்த்து வாங்கி செஞ்சதுனால வந்து எனக்கு இதுலேயும் வந்து பணம் அதிகமாக சேவ் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் சேலரி பட்ஜெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஃபுல்லாக சேலரி வருது, அதுக்காக நம்ம பட்ஜெட் ஒன்று போடுவோம் இல்லைங்களா? இந்த சேலரி பட்ஜெட்டில் என்ன பண்ணேன் அப்படின்னா, சேவிங்க்காக ஒரு 10 to 15% வந்து எடுத்து வச்சுட்டு தான் மீதம் இருக்கிறதெல்லாம் வந்து இருக்கிற காசை பட்ஜெட் போடுவேன். சேவிங் பணத்தை தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பட்ஜெட் போடுங்க. இருக்கிற காசில் இந்த கிராசரிக்கு எவ்வளோ, ரெண்ட்டுக்கு எவ்வளோ, கரண்ட் பில்லுக்கு எவ்வளோன்னு அதுக்கப்புறம் பட்ஜெட் போட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா, நோ ஸ்பெண்டிங் டே அப்படின்னு சொல்லி ஒன்று செஞ்சேன். இது என்ன அப்படின்னா, இப்போ வீக்லி ஒன்ஸ்னால் இப்போ ஞாயிற்றுக்கிழமை எப்படி வருதுன்னா, மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லைங்களா? அதில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து என்னால் வந்து செலவு பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா கொடுக்குற காசில் எவ்வளோ தேவையோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்து என்ன தேவைன்னு வாங்கி வச்சுட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் இருந்தால் எவ்வளோ மீதமாகுது அப்படின்னு பார்த்து பண்ணுறது. இல்லை மாதத்தில் 2 நாள் வந்து ஒரு ரூபா கூட எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நாள் வந்து குறித்து வச்சு பண்ணிக்குவேன். இதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்சாக பண்ணலாம். அதுக்கப்புறமா சேலஞ்ச் சேவிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நியூ நோட்டெல்லாம் சேர்த்து வைக்கிறது, காயின் சேர்த்து வைக்கிறது. இப்போ 100 ரூபாய் நோட்டெல்லாம் தனியாக எடுத்து வைக்கலாம், 50 ரூபாய் தனியாக எடுத்து வைக்கலாம் அப்படின்ற இந்த சேவிங்க்கும் வந்து எனக்கு பணம் வந்து கையில் இருக்க, ஏன்னா வீண் செலவுகளை தவிர்க்குது அப்படின்றது வந்து இந்த சேலஞ்சு சேவிங்கும் இந்த நோ ஸ்பெண்டிங் டே அப்படின்ற ஒரு நாளும் வந்து இதுதான் வந்து நான் நடைமுறைப்படுத்தினேன். புதுசாக வந்து இது ரெண்டுத்தையும் ஸ்டார்ட் பண்ண பிறகு கையில் கொஞ்சம் காசு நிற்கிது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நோ டெபிட் அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்த பண்ணியிருந்தேன். ஏன்னா கடன் இல்லாத வாழ்க்கை தான் எனக்கு நிம்மதி தரும் அப்படின்னு யோசனை பண்ணேன். ஏன்னா கடனோடு இருக்கும் சந்தோஷம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருங்க. யாருமே இருந்தாலும் இதை வந்து பண்ணால், இப்போ வந்து நான் இஎம்ஐ போட்டு தான் என் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்கணுன்றது எனக்கு வேணாம். ஏன்னா கடன் இருக்குன்றது எனக்கு நிம்மதி போயிடுது அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட எப்போ பணம் இருக்கோ இதுக்காக எப்போ தனியாக பணம் சேமித்து வைக்கணும்னு வச்சு நான் டைரெக்டாக போய் வாங்குறனோ அதுதான் எனக்கு நிம்மதின்னு நான் நினச்சேன். இப்போ ஒவ்வொரு சின்ன பொருளையும் அப்படி நினைக்க சொல்ல பெரிய விஷயமா வந்து கடன் பட்டு தான் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்றது எனக்கு வேணாம் அப்படின்னு முடிவு செஞ்சீங்க அப்படின்னா பணம்ன்றது அதிகமாக சேமிக்க முடியுது. அதுக்கப்புறம் என்னென்னா, அந்த ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகணும், எங்கள் கணவர் வந்து வெளியவே கூட்டின்னு போகிறதில்ல, நாங்கள் எங்குமே வந்து ஒரு ஹாப்பியாக இருந்ததில்லை அப்படின்னு சொல்கிற பெண்களுக்காக சொல்லலாம். இந்த நம்மளுடைய மணி சேவிங் டிப்ஸே வந்து பெண்களுக்கானதுன்னு கூட நான் சொல்லியிருக்கலாம். ஏன்னா இல்லத்தரசிகள் நீங்களும் உங்கள் குடும்பம் இன்னும் மேன்மேலும் வளரணும் அப்படின்னா நீங்களும் அதில் ஒரு மெம்பர் தான் இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு யோசிங்க. ஏன்னா இந்த ஷாப்பிங் அப்படின்னு நம்ம வெளியே போக சொல்ல நம்மளுக்கு காசு செலவில்லாமல் நம்ம வீட்டுக்கு வருவோமா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் நான் அந்த ஷாப்பிங் அப்படின்றது போர் அடிக்குது வீட்டில் அப்படின்னு நான் நினைக்க சொல்ல, இல்லை எங்கேயாச்சும் வெளியே போகணும் அப்படின்னு நினைக்க சொல்ல, நான் போகிற இடம் கோயிலுக்கு போயிருக்கேன், நடைப்பயிற்சி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கேன், குழந்தைங்களோடு பார்க்கு போயிருக்கேன், கணவரோடு டிமார்ட் போயிருக்கேன். இதுதான் வந்து நான் ஷாப்பிங் பண்ணுறது அப்படின்னா. ஏன்னா லிஸ்ட்டு போட்டு என்ன வேணுமோ அது மட்டுமே வாங்கின்னு வந்தாக்கா டிமார்ட்டில் நமக்கு பெரிய லாபம் தான். பார்த்ததெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா டிமார்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸு தான். அதனால் லிஸ்ட்டு போட்டு எது வேணுமோ அது மட்டும் வாங்கி பாருங்கள், நிறைய லாபகரமானதாக உங்களுக்கு இருக்கும். இப்போ எனக்கு கல்யாண நாள் வருது, பர்த்டே வருது, ஒரு ஒரு ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் புதிய புடவை வேணும் அப்படின்னா இது வந்து நோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா புது ட்ரெஸ் இருந்தால் தான் கல்யாண நாள் கொண்டாட முடியும் அப்படின்றது இல்லை, பர்த்டே கொண்டாட முடியுன்றது இல்லை. வருஷத்துக்கு 1 2 ஓகே, அதுக்காக நான் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்ல. தேவையில்லாமல் நிறைய துணிகள் வாங்குறது அப்படின்றது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய விருப்பம் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களை இப்படி செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லலை. இது சரியா சரியில்லையா யோசிச்சுங்க. சரி இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி இல்லைன்னா நீங்கள் இது வேறு இது கூட பார்த்துட்டு போகலாம். ஏன்னா எனக்கு வந்து எப்படின்னா கோயில் போயிட்டு வந்தால் போதும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஒரு பர்த்டேக்கும் ஒரு திருமண நாளுக்கும் இல்லை கணவரோடு இது மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னாக்கா இது மாதிரி போயிட்டு வந்தால் இதுதான் எனக்கு ஹாப்பின்னு நான் நினச்சிருக்கேன். புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு போட்டு கடன் அடைஞ்சு நிம்மதி இல்லாமல் இருக்கிறத விட என்னால் என்ன பண்ண முடியும் இந்த வீட்டுக்காக அப்படின்னா இந்த மாதிரி சில சில விஷயங்கள் விட்டு கொடுத்தாவே நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக எல்லாருமே இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுடைய சேவிங் அதிகப்படுத்தணும் அப்படின்னா வருமானத்தை அதிகப்படுத்தணும். வருகின்ற வருமானம் போதும் என்பதை விட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் நம்மளால் என்ன வேலை செய்ய முடியும், வீட்டிலிருந்தே எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கலாம். அந்த ஸ்கில்லில் எப்படி அதை பெருசு பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. நம்மளுடைய அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா மணி சேவிங் அப்படின்றத அதிகப்படுத்த முடியும். இன்னும் இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்தணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மேலே மேலே உங்களுக்கு இன்னும் வீடியோஸு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.